எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான முட்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்டைலில் இருக்க போது இது உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. வாங்க எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் மசாலாவை வதக்கி அரைச்சிக்கணுங்க. அதுக்கு வந்து 2 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு 3-4 கிராம்பு எடுத்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு பட்டை இருக்கணுங்க. எப்பயுமே வந்து செட்டிநாடு ரெசிபிக்கு சுருள் பட்டை இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நார்மல் பட்டை எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து கசகசா, கசகசா இல்லை அப்படின்னா முந்திரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். அதுக்கப்புறமா இவ்வளோ இஞ்சியை தோல் நீக்கி நறுக்கி வச்சுருக்கேன். இது எவ்வளோனா 1 இன்ச்சுக்கு மேலேயே இருக்கும், 1.5 இன்ச்சு இருக்கும் இஞ்சி. அதுக்கப்புறம் 5லேருந்து 6 பல் பெரிய சைஸ் பூண்டு 6 பல் எடுத்திருக்கேன். குட்டினா 10 பல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இது நல்ல காரமான பச்சை மிளகா, அதனால் வந்து 3-3 எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் காரம் கம்மினா 5 பச்சை மிளகா கூட எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து நம்ம வதக்கி அரைக்கும் போதே கொஞ்சம் சேர்த்துப்பேங்க, நல்லா வாசமாக இருக்கும் கருவேப்பிலையை வதக்கி அரைச்சோன்னா. அப்புறம் 1/4 கப்பு தேங்காங்க. நீங்கள் வந்து துருவியும் எடுத்துக்கலாம், இல்லை பொடி பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாம் வதக்கும் போது. அப்புறம் 15 சின்ன வெங்காயம், 15லேருந்து 20 இருக்கும், நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்னது எல்லாமே வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்ங்க. அப்புறம் முட்டை வந்து இந்த குழம்புக்கு நான் செய்கிற அளவுக்கு 6லேருந்து 10 முட்டை வரைக்கும் நீங்கள் உடச்சி ஊற்றிக்கலாங்க. 10 முட்டை வரைக்கும் மேக்ஸிமம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு வந்து அரை வெங்காயம், பெரிய வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வதக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயமே போதும், அரை வெங்காயம் போதும். நம்ம ஆல்ரெடி 15 வெங்காயம் மசாலாவில் அரைக்கிறதுனால. அப்புறம் 1.5 தக்காளியை வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். கொரியாண்டர் வந்து கடைசியில் தூவுறதுக்கு தாங்க, குழம்புல கார்னிஷ் பண்ணுறதுக்கு தான். அப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. இது 3/4 டேபிள் ஸ்பூன் போட போகிறேன். காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்தா போதுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் தேவை. அப்புறம் 1லேருந்து 2 டீஸ்பூன் தனியாத்தூள், அப்புறமா அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இது தாங்க தேவையான பொருட்கள். இப்போ இது கூடவே வந்து ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் இருக்குது, அது நம்ம வதக்கும் போது சேர்த்துக்கலாம். அது சேர்த்து அரைச்சி தான் இன்னும் சூப்பராக இருக்கும் செட்டிநாடு ரெசிபீஸ்லாம். இப்போ ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த வதக்கி அரைக்கிறதுக்குன்னு எடுத்து வச்சுருந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, அப்புறமா 2 ஏலக்காய். கருப்பு ஏலக்காய் எதுக்கு நான் வச்சுருக்கேன் தனியாக அப்படின்னா அது தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட தாளிக்கிறதுக்கு கருப்பு ஏலக்காய் இல்லைன்னா அதை விட்டுருங்க, பரவாயில்ல. இதுதாங்க அந்த ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் கல்பாசி. இது வந்து செட்டிநாடு ரெசிபீஸுக்கெலாம் நம்ம மேக்ஸிமம் பிரியாணி இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் சேர்த்துப்பாங்க. ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம இதை சேர்த்து தான் வந்து மசாலா அரைக்க போகிறோம். நல்லா தாராளமாக கடல் பாசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 3/4 டேபிள் ஸ்பூன் சீரகம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 to 3 minutes medium ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். நான் எப்போயுமே வந்து மசாலாவை நம்ம வதக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கணும். ஒரு 2 to 3 minutes வதக்கிக்கிறேன். இது நல்லா ஸ்மெல் வரணுங்க. அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். சீரகம் சோம்பு வதங்கின வாசனை வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கியாச்சு. இப்போ இதுக்கப்புறமா வந்து ஒன்று ஒன்றா அடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். அடுத்து வந்து கசகசா சேர்த்துக்கலாம். இது அரை டீஸ்பூன் அளவு இருக்குங்க. கசகசா எப்பயுமே சேர்க்கும்போது இன்னுமே அடுப்பு ஸ்லோ பண்ணிவிடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. ஏன்னா கசகசா வந்து கரைஞ்சிருச்சு அப்படின்னா மசாலா நல்லா இருக்காது. இப்போ அடுத்து வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டும் வந்து நல்லா வதங்கணும். இது ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செட்டிநாடு ரெசிபீஸ்க்கெலாம் நம்ம மசாலா வதக்குற பக்குவத்தில் தாங்க குழம்போட டேஸ்ட்டே இருக்குது. இஞ்சியும் பூண்டும் வதக்கின உடனே அதுக்கப்புறமா 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இது காரமாக இருந்ததுனால நான் 3 மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா 5-6 கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பச்சை மிளகா கொஞ்ச நேரம் வதக்கிட்டதுக்கப்புறமா இப்போ கருவேப்பிலை நல்லா வதங்கட்டோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை நம்ம போட்டோன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க அந்த மசாலா வாசனையே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து இந்த பிங்க் கலர் நல்லா மாறி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கணும். பெரிய வெங்காயம் சேர்த்துறாதீங்க, சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் நல்லா ருசியாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயமே சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிபி செய்யும்போது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் இருந்தால் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து அதை வதங்கினா போதுங்க. நான் கட் பண்ணி போட்டிருக்கிறதுனால ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக. இப்போ இன்னொரு டீப் பேன் எடுத்துக்கோங்க. முட்டை எப்பயுமே உடச்சி ஊற்றும் போது டீப் பேன் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வசதியாக இருக்கும். குறுகுன பாத்திரத்தை எடுத்துடாதீங்க. இதில் வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அப்புறமா ஒரு கருப்பு ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தால அதையும் போட்டுட்டு அது பொரிஞ்ச உடனே ஹாஃப் ஆனியன் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கணுங்க. ஃபைன் சாப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு மீடியம் சாப் பண்ணாலே போதும், மீடியம் சைஸில். இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை போட்டதுமே நீங்கள் இந்த மசாலா சேர்த்துடலாம். ஆனியன் வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கலர் மாறி வந்த ஸ்டேஜ்லேயே இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி சேர்த்துக்கணுங்க, தண்ணி ரொம்ப இல்லாமல். இப்போ இந்த மசாலாவில் இருக்க ஈரத்தன்மை அப்படியே போகணுங்க. அது வரைக்கும் நல்லா கைவிடாமல் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அப்படி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து நம்ம மசாலா ஐட்டம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். சில்லி பவுடர், மஞ்சத்தூள் அதெல்லாம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். 3/4 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். அதுக்கப்புறமா ஒரு குட்டி டீஸ்பூன் ஃபுல்லாக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரம் பத்தாது, 3 பச்சை மிளகா தான். காஷ்மீரி மிளகாய் தூளில் அவ்வளோவா காரம் இருக்காது. ஸோ ஒரு குட்டி டீஸ்பூன் ஃபுல்லாக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் 2 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள். கரம் மசாலா இப்போ போடக்கூடாதுங்க, குழம்பு கொதிக்கும் போது தான் போடணும். இப்போ இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா பிளெண்ட் ஆகணும். ஏன்னா தண்ணி இல்லாததுனால அங்கங்கே நிற்கக்கூடாது இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே இப்போ வந்து இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டை விட கல்லுப்பு சேருங்க. இந்த மாதிரி செட்டிநாடு அப்புறம் ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷுக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஸோ கல்லுப்பு சேர்த்துட்டு இப்போ 1லேருந்து 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா 1.5 கப்பு விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா 2 கப்பு விட்டுக்கோங்க. ஏன்னா முட்டை நீங்கள் உடச்சி ஊற்றும் போது முட்டையிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க. 1.5லேருந்து 2 கப் கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த 1.5 தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கலந்து விட்டுக்கணும். கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் வேக வைங்க. இந்த மசாலா பச்சை வாசனை போகணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் போடுறேங்க. எதுக்கு இந்த ஸ்டேஜில் போடுறேன்னா அது ஒரு தனி ஃப்ளேவராக இருக்குங்க. எண்ணெயில் கருவேப்பிலை வறுக்கிறது ஒரு ஃப்ளேவர் வரும், இந்த மாதிரி நடுவில் போடுறதும் ஒரு ஃப்ளேவர் வரும். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ திருப்பியும் நான் மூடி போட்டு வேக வைக்க போகிறேங்க. இப்போ இந்த சமயத்துலேயே நான் கரம் மசாலாவும் போட்டுட்டேங்க. கருவேப்பிலை யோட கொத்தமல்லியோடைய கரம் மசாலா போட்டுட்டேன். இப்போ அதுக்கப்புறம் 10 நிமிஷம் வேக விட்ட உடனே இந்த மாதிரி எண்ணெய் வந்திருக்கும் இல்லையா? இப்போ இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ் முட்டை உடச்சி ஊற்றுறதுக்கு. ஸோ ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை வந்து நீங்கள் கப்பில் குட்டி கிண்ணத்துலேயும் உடச்சி ஊற்றலாம். ஏன்னா வந்து சிலருக்கு டவுட்டாக இருக்கும் இல்லையா, முட்டை வந்து பழைய முட்டைனா கெட்டு போயிருக்கலாம், இல்லை உள்ள பிளட்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா ஒரு குட்டி கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி பார்த்துட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா விடலாங்க. எனக்கு வந்து புது முட்டைன்னு தான் கான்ஃபிடென்ட்டாக தெரிஞ்சுது, அதனால் அப்படியே நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 9 முட்டை போல் உடச்சி ஊற்றிருக்கேங்க. இப்போ நீங்கள் இந்த முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கலரிடக்கூடாதுங்க. அதே மாதிரி ஒரு முட்டை மேலே இன்னொரு முட்டையும் போட்டுறக்கூடாது. நம்ம கரெக்டாக பார்த்து காலியாக இருக்கிற இடத்துல தான் முட்டையை உடச்சி ஊற்றணும். இப்போ அப்படியே லிட்டு போட்டு முட்டை போட்டவங்க ஒரு கரெக்டாக 10 நிமிஷம் தாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறக்கிட்டிங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடுங்க. இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, ஒயிட் கலரில் மாறி வந்துச்சு. அப்போது வந்து எக் நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். எக் வேகிறதுக்கு 10 நிமிஷம் போதும் மீடியம் ஃப்ளேமை. அவ்வளோதான், எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது வந்து குழம்பு ரெடிங்க. இப்போது நமக்கு ஃபைனலாக கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடச்சி விட்ட முட்டை குழம்பு ரெடிங்க. இது செட்டிநாடு ஸ்டைல் குழம்பு. இது பரோட்டா, இட்லி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இதை வந்து இப்போ பிளேட்டிங் பண்ணி எடுத்துடலாம். யம்மியாக இருக்குங்க, ஃப்ளேவரே செம்மையாக இருந்தது, சூப்பராகவும் இருந்தது டேஸ்ட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிஜமாகவே சொல்கிறேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.